Hi viewers, welcome back to our channel. வர்ற ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தோம் அப்படின்னா rama navami வருது. ஸோ ராமநவமினா என்ன, அதோட சிறப்புகள், அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்ரீராமர் அவதரித்தது பங்குனி மாதம் நவமி திதி புனர்பூசம் நட்சத்திரம் அன்று. அன்றைய தினத்தை தான் ராமநவமியாக நாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ராமரை விட ராம நாமத்திற்கு மிகவும் மகிமை அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ராமர் அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ராமநாமம் அப்படிங்கிறது தோன்றிவிட்டது. சிவன் கூட இந்த ராமநாமத்தை ஜெபிச்சு தான் வந்து தியானத்தில் பெரும்பாலும் இருப்பாராம். அஷ்டாட்சரம், பஞ்சாட்சரம், விஷ்ணு சகஸ்கரநாமம், பிரணவம் இந்த எல்லா மந்திரங்களையும் உச்சரித்த பலனை விட ராமா அப்படின்னு சொல்லும்போது அதோட பலன் மிகவும் அதிகம் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் ராம அப்படின்னு நம்ம ஒரு முறை உச்சரிச்சா கூட அதை நம்ம ஆயிரம் முறை சொன்னதுக்கு சரிசமமாகுமா. இந்த rama navami அன்னைக்கு நாம சொல்ல வேண்டிய முக்கியமான எட்டு ராம மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல் மந்திரம் ராம மூல மந்திரம், இரண்டாவது ராம தாரக மந்திரம், மூன்றாவது ராம காயத்ரி மந்திரம், நான்காவது ராம தியான மந்திரம், ஐந்தாவது கோதண்ட ராம மந்திரம், ஆறாவது முக்தி தரும் ராம மந்திரம், ஏழாவது வெற்றியை மகிழ்ச்சியை தரும் மந்திரம், எட்டாவது ராமருக்கு வெற்றியை தந்த மந்திரம். இந்த எட்டு மந்திரங்களும் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ராம மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ ராமாய நமக. இரண்டாவது மந்திரம் ராம தாரக மந்திரம். ஸ்ரீ ராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. மூன்றாவது மந்திரம் ராம காயத்ரி மந்திரம். ஓம் தசரதாய வித்மகே சீதாவல்லபாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாத். நான்காவது மந்திரம் ராம தியான மந்திரம். ஆபதாம் அபஹர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ஐந்தாவது மந்திரம் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது கோதண்ட ராம மந்திரம். ஸ்ரீ ராம ஜெய ராம கோதண்ட ராமா. ஆறாவது மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முக்தி தரக்கூடிய ராம மந்திரம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநந்தாய நாதாய சீதாய பதையே நமக. ஏழாவது மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய மந்திரம். ஓம் க்ளீம் நமோ பகவதையே ராமச்சந்திராய சகலஜன வஷ்யகராய ஸ்வாஹா. எட்டாவது மந்திரம் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது ராமருக்கே வெற்றியை கொடுத்த மந்திரம். அந்த மந்திரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மந்திரம் தான், ஸ்ரீ ராம ஜெயம்.
இந்த எட்டு மந்திரங்களையும் நாம் rama navami அன்னைக்கு ராமரை மனசில் நினச்சிட்டு நம்மளுடைய பூஜை அறையிலையோ கோயில்லையோ உட்காந்து தியானிச்சு சொல்லும்போது நமக்கு ராமருடைய அருள் மட்டும் இல்லாமல் அனுமருடைய அருளும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஸ்பெஷல் டேஸ் அண்ட் அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.